ம். இப்ப அந்த டெப்த்த நீங்க போய் தொட்டிருப்பீங்கல்ல. இந்த நற்பவி சொல்லி, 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 சொல்லி. ஏன்னா இந்த இந்த உங்கள ஃபாலோ பண்றவங்களா இருக்கட்டும், உங்கள சுத்தி உள்ளவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் இந்த விஷயத்த கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. 16 வாட்டி என்னையே சொல்ல சொல்ற நீங்க எவ்வளவோ வாட்டி சொல்லியிருக்கீங்க. உங்களோட டெப்த்னா எது? இந்த மந்திரத்தினால.
டெப்த்துனா நான் இங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்ல, இதுவே பெரிய விஷயம் தானே நமக்கு. நான் வந்து எங்கேயோ ஒரு கடைக்கோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ஆ.
இன்றைக்கி நான் வந்து வேர்ல்டு வைடு ரீச் ஆகிற அளவுக்கு நம்மளை வந்து இது கூட்டு போயிருக்கு.
சிங்கப்பூர், மலேசியான்னு ம்.
நிறைய பேர் என்ன தேடி வராங்க, நான் யாரையும் தேடி போகிற விஷயம் கிடையாது. இப்போ வந்து ஒரு யூகேலேருந்து நமக்கு ஒருத்தங்க ஒரு கிளைண்ட்டாக வராங்க, ஒரு யூஎஸ்லேருந்து ஒரு கிளைண்ட்டாக வராங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து கிளைண்ட்டாக வராங்கன்னா இது கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்திருக்கின்றது என்று தானே அர்த்தம்.
ம்.
அதுதான் உங்களுக்கு மிக முக்கியமானது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் விட இந்த பணம், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் விட நமக்கு ஒரு நிம்மதி, பீஸ்ஃபுல்லான மைண்டு, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நமக்கு நற்பவி இருக்க பயமேன் அப்படி தான் நான் சொல்கிறது. யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற முருகரை நாம் நம்புகிற மாதிரி நற்பவி இருக்க பயமேன். அதுவும் ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏர்முகம், இது மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது நம்மளுடைய இதில்.
ஏறுமுகம். ஏன் பெரிய யாகம்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது மட்டும் போதுங்கிற ஒரு இது இருக்குல்ல.
அதாவது சாமானியர்களாக இருக்கக்கூடியவர்களைத்தான் நான் போய் சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். ஏன்னா நானும் சாமானியனாக இருந்து வந்தவன் தான். நம்ம வந்து வானத்திலேருந்து குதிச்சு இல்லை ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூனோ கோல்டு ஸ்பூனோ கிடையாது.
கண்டிப்பா.
இப்போ நமக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், யான் பெற்ற துன்பம் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் நான்.
ம். ம்.
அதனால தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சாதாரணமாகவே வந்து இந்த நம்பரை எழுது உனக்கு வந்து பணம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறதுனால, அடா இது ஈஸியாக இருக்கே, இது எதுக்கு நான் அந்த கோயிலுக்கு போகணும் இந்த கோயிலுக்கு போகணும் அதை பண்ணனா அப்படிங்கிற மாதிரியான இது.
இந்த நம்பர் எழுதுனாலே போதுமே. அ.
இப்போ நமக்கே அது இதாக இருக்கே, என்னடா இது இப்படி ஒரு விஷயம் இருக்கே அப்படிங்கும்போது நமக்கு அடா நமக்கே இது வருது அப்படிங்கும்போது 4 பேருக்கு சொல்லலாம்.
கண்டிப்பா.
என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நற்பவி நற்பவி நற்பவின்னு நம்ம சொல்ல சொல்ல சொல்ல, இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை சொல்கிறீங்க. அப்போ என்ன ஆகும், நான் உங்களுக்கு ஒரு குருவாக இருந்து உங்களுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களுக்கு எப்படி பலன் கிடைக்குதோ, 100% பலன் கிடைக்குதுன்னா எனக்கு 200% அந்த இதில் எனக்கும் ஒரு பங்கு உண்டு.
ஏ அப்பா!
அப்போ எத்தனை பேர் இதை நான் வந்து இவர் சொல்லியிருக்கார், இவர் சொல்லியிருக்கார், இவர் சொல்லியிருக்கார், நற்பவி ஐயா சொல்லியிருக்கார், narpavi nambirajan சொல்லியிருக்காருன்னு எல்லாருமே அந்த இதை வந்து எனக்கு ஒரு கிராட்டிடியூடு கொடுப்பாங்க இல்லையா?
ஓகே.
கிராட்டிடியூட் is universe, வேறு ஒன்றுமே கிடையாது.
கண்டிப்பா.
அந்த நன்றியுணர்வு இருந்தாலே போதுமானது. உங்களை எங்கேயோ கொண்டு போய் உட்கார வச்சிரும் அது.